இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
S I R பணியில் தேர்தல் துறையின் பல்வேறு குளறுபடிகள் உள்ளது. அதிமுக குற்றச்சாட்டு. காலக்கெடுவை நீட்டிக்கவும் வலியுறுத்தல். புதுச்சேரி செல்லிப்பட்டு சாலையில் பொதுமக்கள் சாலை மறியல். குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க வலியுறுத்தல். வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை அரசியல் கட்சியினர் ஏமாற்றுகின்றனர். சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் குற்றச்சாட்டு. புதுச்சேரி தேர்தல் துறை முறையான அறிவிப்புகளை வெளியிடாமல் அற்ப காரணங்களுக்காக மக்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். எனவே விண்ணப்ப படிவங்களை திரும்ப பெறும் தேதியை நீட்டிக்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் திருத்தப் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியில் இறந்தவர்கள் மற்றும் இரட்டை வாக்குரிமை பெற்றவர்கள் மட்டுமே நீக்கப்படுவார்கள் என்பதற்காகத்தான் அதிமுக அதனை ஆதரித்தது. ஆனால் புதுச்சேரி மாநில தேர்தல் துறைக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. முறையான அறிவிப்புகள் வெளியிடாமல் அற்ப காரணங்களுக்கெல்லாம் பொதுமக்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள் என குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் உள்ள தேர்தல் துறையானது இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டிய அன்பழகன், வாக்காளர் விண்ணப்ப படிவம் திரும்ப பெறும் இறுதி தேதியினை நீட்டிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் சிவப்பு குடும்ப அட்டைக்கு இருபது கிலோ அரிசியும் மஞ்சள் அட்டைக்கு பத்து கிலோ அரிசி வழங்கப்படுவதற்கு மாதம் ஒன்றிற்கு ஐந்தாயிரத்தி நூற்றி ஐம்பது டன் அரிசி தேவைப்படுகிறது. இதற்காக ஆண்டுக்கு இருநூற்றி எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் அரிசிக்காக செலவு செய்யப்படுகிறது. ஆனால் ஒற்றை அவியல் அரிசிக்கு பதிலாக ரேஷன் அரிசியை பாலிஷ் செய்து வழங்கப்படுவதால் அரிசி தரமற்று இருப்பதால் சாப்பிடுவதற்கு உகந்ததாக இல்லை என்றார். தரமற்ற அரிசி வழங்கப்படுவதற்கு பதிலாக சிவப்பு அட்டைக்கு ஆயிரம் ரூபாயும் மஞ்சள் அட்டைக்கு ஐநூறு ரூபாயும் பயனாளிகள் வங்கிக் கணக்கில் அரசு பணமாக செலுத்தலாம் என்று தெரிவித்த அன்பழகன், இலவச அரிசி வழங்கும் திட்டம் முழுமையாக தோல்வி அடைந்துள்ளது என குற்றம் சாட்டினார். இலவச அரிசி கடத்தல் மாநிலமாக புதுச்சேரி மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், அரிசி விநியோகம் செய்ய ஒப்பந்தம் எடுத்த நிறுவனமே பொதுமக்களிடம் அரிசியை குறைந்த விலைக்கு வாங்கி மீண்டும் அந்த அரிசியை பொதுமக்களுக்கு வழங்குகிறார்களே என்ற சந்தேகம் எழுவதாக தெரிவித்தார். புதுச்சேரியில் செயல்படாத மகளிர் ஆணையத்திற்கு மலர் வளையம் வைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினருக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
நவம்பர் இருபத்தி ஐந்து வன்முறை எதிர்ப்பு தினம் என்பதால் பெண்களுக்கு எதிரான பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்காத புதுச்சேரி மகளிர் ஆணையத்தை கண்டித்து மலர் வளையம் வைக்கும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் அறிவித்திருந்தனர். அதன்படி இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் ஒன்று திரண்ட அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் மாநில துணை செயலாளர் உமா தலைமையில் கோஷமிட்டபடி மலர் வளையத்தோடு ஊர்வலமாக சென்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் மலர் வளையத்தை அப்புறப்படுத்த முயன்ற பொழுது பெண்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசாரை கண்டித்து அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் கோஷம் எழுப்பியபடி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறும்பொழுது, புதுச்சேரியில் தினமும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் மற்றும் போதை பழக்கம் உள்ளிட்டவை அதிகரித்து வருகிறது. இதனை புதுச்சேரியை ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசு கட்டுப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள செல்லிப்பட்டு கிராமத்தில் குடிநீர் விநியோகம் செய்யப்படாததை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் செல்லிப்பட்டு கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் கடந்த மூன்று நாட்களாக குடிநீர் விநியோகம் சரிவர செய்யப்படவில்லை என தெரிகிறது. குடிநீர் விநியோகம் செய்யப்படாததை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததைத் தொடர்ந்து சாலை மறியலில் இருந்து கலைந்து சென்றனர். சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த சாலை மறியல் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என வாக்குறுதி அளிக்கிறார்களே தவிர தேர்தல் முடிந்து வெற்றி பெற்ற பிறகு மக்களை கண்டுகொள்வதில்லை என சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். மேலும் மக்களுக்கு என்ன தேவையோ அதனை செய்து கொடுக்க வேண்டியது அரசின் கடமை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
puducherry Bahour தொகுதிக்கு உட்பட்ட எம் புதுக்குப்பம் மீனவ கிராம மக்களை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் நேரில் சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அப்பொழுது அங்கிருந்த மீனவர்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் கட்டி முடிக்கப்பட்ட மீனவர்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ள மீன் இறக்குமதி தளத்தை காண்பித்தார்கள். இது திறக்கப்படாததால் ஆயிரக்கணக்கான மீன்பிடி படகுகளை நிறுத்தி மீன்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்யலாம் என்றும் இதன் மூலம் இரண்டாயிரம் குடும்பங்கள் பயன்பெறுவார்கள் எனவும் கூறினார்கள். மேலும் இந்த மீன் இறக்குமதி தளத்தை திறந்து மீனவர்களின் பயன்பாட்டுக்கு கொண்டுவர அரசை வலியுறுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை வைத்தனர். அப்பொழுது பேசிய சமூக சேவகர் சார்லஸ் மார்டின், புதுச்சேரியில் ஏழை மக்களுக்காக கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்பு, அண்ணா திடல், நவீன மீன் அங்காடி என பல விஷயங்கள் கட்டி முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படாமல் உள்ளது. அரசு பெரிய அளவிலான நிதி ஒதுக்கி இப்பணிகளை முடித்து மக்களிடம் ஒப்படைக்காமல் உள்ளன. இப்படி பல திட்டங்களில் மக்கள் வரி பணத்தை வீணடிக்கும் வகையில் அரசு செய்துள்ளதாக கூறிய அவர், இந்த மீன்பிடி இறக்குமதி தளத்தை பொறுத்தவரை சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரம் குடும்பங்கள் இதனை நம்பி உள்ளார்கள் என்றும், இந்த மீன்பிடி படகு தளம் பயன்பாட்டுக்கு வந்தால் அதிகப்படியான படகுகளை இங்கு வந்து நின்று மீன் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி செய்ய முடியும் எனவும் கூறினர். அரசு மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்ய வேண்டும். ஆனால் தேர்தல் நேரத்தில் மட்டும் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என வாக்குறுதி அளிக்கிறார்களே தவிர தேர்தல் முடிந்த பிறகு மக்களை கண்டுகொள்வதில்லை என குற்றம் சாட்டினார். இந்த மீன்பிடி படகு தளம் திறக்கப்பட்டால் இதனை நம்பியுள்ள மக்கள் பயன்பெறுவார்கள், வேலைவாய்ப்பு உருவாகும். எனவே இந்த மீன்பிடி இறக்குமதி தளத்தை அரசு உடனடியாக பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் வாகன உரிமையாளர் கண்முன்னே இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட இரண்டு வாலிபர்களை உருளையன்பேட்டை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். puducherry பூமியான்பேட்டை மாரியம்மன் கோவில் வீதியைச் சேர்ந்தவர் வேல் விக்னேஷ். இவர் உருளையன்பேட்டை ஐயனார் கோவில் வீதியில் உள்ள விடுதி ஒன்றின் மேலாளராக பணியாற்றி வருகிறார். வழக்கம் போல நேற்று முன்தினம் வேலைக்கு வந்த அவர் விடுதி வாசலில் இருசக்கர வாகனத்தை விட்டு சென்றுள்ளார். வேலை முடிந்த பின்பு மாலை அவர் வெளியில் வந்து பார்த்தபொழுது அவரது இருசக்கர வாகனத்தின் மேல் ஒருவர் அமர்ந்து காலால் தள்ளி கொண்டு சென்று கொண்டிருந்தார். அவருடன் மற்றொரு நபர் வாகனத்தை பிடித்துக் கொண்டு பின்னால் சென்று கொண்டிருந்ததை பார்த்து கூச்சலிட்டுள்ளார். தொடர்ந்து விக்னேஷ் பொதுமக்கள் உதவியுடன் அவர்களை பிடித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். இதுகுறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் விழுப்புரம் அடுக்கம் கிராமத்தை சேர்ந்த சந்தோஷ், மல்லர்சன் குப்பத்தை சேர்ந்த அஜித் என்பது தெரிய வந்தது. நிறுத்தி வைக்கப்பட்ட இருசக்கர வாகனத்தின் பூட்டை உடைத்து திருடிச் சென்றதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து உருளையன்பேட்டை போலீசார் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். திருநள்ளாற்றில் மூன்றடுக்கு வாகன நிறுத்துமிடம் அமைக்கப்பட உள்ளதாக சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் தெரிவித்துள்ளார். புகழ்பெற்ற திருநள்ளாறு தர்ப்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் தனி சன்னதி கொண்டு அமைந்துள்ள ஸ்ரீ சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்ய உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருமுறை இங்கு நடைபெறும் சனிப்பெயர்ச்சி விழாவின் பொழுது லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் கூடி சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இங்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வாகன நிறுத்த இல்லாததால் பக்தர்கள் அதிகம் கூடும் சனிக்கிழமைகளில் வாகன நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் பக்தர்களும் உள்ளூர் மக்களும் பாதிக்கப்படும் நிலையில் இதனை தடுக்கும் விதமாக மூன்று அடுக்கு கொண்ட வாகன நிறுத்துமிடம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கான இடத்தை பார்வையிட்ட புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் இத்திட்டத்திற்கு அடுத்த ஓரிரு வாரங்களில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அடிக்கல் நாட்டவுள்ளதாக தெரிவித்தார். இதற்காக இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு இருபது கோடியே முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் டெண்டர் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கார் பார்க்கிங்கில் காரை நிறுத்தும் பக்தர்கள் கோவிலுக்கு இலவசமாக சென்று வர பத்து எலக்ட்ரிக் பேருந்துகள் இயக்க இருப்பதாகவும் அவர் கூறினார். தற்பொழுது நானூறு கார்கள் நிறுத்தும் அளவிற்கு பார்க்கிங் அமைக்க இருப்பதாகவும் அடுத்த கட்டமாக ஆயிரம் கார்கள் வரை நிறுத்தும் அளவிற்கு கார் பார்க்கிங் அமைக்க இருப்பதாகவும் தெரிவித்த ஜி என் எஸ் ராஜசேகரன் இப்பணிகள் அடுத்த சனி பெயர்ச்சிக்குள் முடியும் என்றார். மேலும் சனி பெயர்ச்சிக்குள்ளாக பயணிகள் ரயில் போக்குவரத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என கேட்டிருப்பதாகவும் விரைவில் அதற்கான தகவல் வரும் எனவும் ஜி என் எஸ் ராஜசேகரன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். புதுச்சேரியில் பதினேழு வயது சிறுமியை இன்ஸ்டாகிராமில் காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி திருமணம் செய்த பரங்கிப்பேட்டையை சேர்ந்த கொத்தனார் மீது போக்சோ பிரிவின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியை சேர்ந்தவர் பதினேழு வயது சிறுமி கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் கடந்த பத்தொன்பதாம் தேதி வீட்டில் இருந்து வெளியே சென்று உள்ளார். ஆனால் மீண்டும் வீடு திரும்பாததால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் இது குறித்து தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் மாயமான கல்லூரி மாணவியை பரங்கிப்பேட்டையை சேர்ந்த கொத்தனார் வேலை செய்து வரும் விஸ்வா என்பவர் அழைத்து சென்றது தெரிய வந்ததை தொடர்ந்து அவரை கைது செய்து போலீசார் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் பதினேழு வயது சிறுமியிடம் இன்ஸ்டாகிராமில் நண்பராக பழகி பிறகு சிறுமியை காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி புதுச்சேரியில் இருந்து அழைத்து சென்று கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டது தெரிய வந்ததை அடுத்து விஸ்வா மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் அரசு பணிக்கான எழுத்துத் தேர்வில் தொடர்ந்து தோல்வி அடைந்ததால் பட்டதாரி இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டை மூகாம்பிகை நகரை சேர்ந்தவர் ஜெயக்குமார் ஜெயலட்சுமி தம்பதியினரின் மூத்த மகள் பவித்ரா. பொறியியல் பட்டதாரியான இவர் கடந்த சில ஆண்டுகளாக அரசு பணிக்காக பல்வேறு போட்டித் தேர்வுகளை எழுதி வந்தார். அரசு பணியின் மீது அதிக நாட்டம் கொண்ட பவித்ரா சில மாதங்களுக்கு முன் நடைபெற்ற மேல்நிலை மற்றும் இளநிலை எழுத்தர் பணிக்கான தேர்வில் தோல்வி அடைந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து போட்டித் தேர்வுகளில் தோல்வி அடைந்து வந்ததால் தன்னுடைய அரசு பணிக்கான கனவு நிறைவேறவில்லை என எண்ணி மனமுடைந்து காணப்பட்ட நிலையில் திடீரென தனது வீட்டில் உள்ள மின் விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் பவித்ராவை மீட்டு சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அரியாங்குப்பம் சமூக சேவகர் தொழிலதிபர் சரவணனின் பொன்விழா பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த சமூக சேவகரும் தொழிலதிபருமான சரவணனின் ஐம்பதாவது பொன்விழா பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் இவ்விழாவில் அரியாங்குப்பம் பகுதியில் துப்புரவு பணி மேற்கொள்ளும் நூற்றுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கி அசைவ விருந்தளித்து கௌரவிக்கப்பட்டது. தொழிலதிபர் பாலு என்கிற தனசேகரன், பாஜக சிறப்பு அழைப்பாளர் சந்திரமோகன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த கீதநாதன், பிஜேபி நிர்வாகிகள் வசந்த்ராஜ், பெருமாள் ராஜா, அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், அதிமுக ஜெயசேரன் அம்மா பேரவை ஜீவா, திமுக சன் சண்முகம், கோபாலகிருஷ்ணன், காங்கிரஸ் மாநில செயலாளர் விஜயலட்சுமி, ஜெயமூர்த்தி, சூசைராஜ், வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன், கிருஷ்ணமூர்த்தி, கோவிந்தன், தொழிலதிபர்கள் கருணா உள்ளிட்ட ஏராளமான அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சரவணன் அவர்களுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரியில் சார்லஸ் குழுமம் சார்பில் பாகூர், ஏம்பலம், நெட்டப்பாக்கம் தொகுதிகளில் கிரிக்கெட் விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் பென்டன் பிரீமியர் லீக் வரும் ஜனவரி மாதம் நடைபெற உள்ள நிலையில் இதற்கான வீரர்கள் ஏலத்தை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி புதுக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் ரிசார்ட்டில் நடைபெறும் வீரர்கள் ஏலத்தில் பதினான்கு அணிகளின் உரிமையாளர்கள் பங்கேற்று இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்களை அணிகளில் தேர்வு செய்ய உள்ளனர். இந்த பென்டென் பிரீமியர் லீகில் பங்கேற்க நானூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் ஏலத்தில் தங்களை பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் கதிர்காமம் தொகுதியில் அழகு அறக்கட்டளை அலுவலக பூமி பூஜை விழா முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் தொகுதியில் அழகு அறக்கட்டளை அலுவலக பூமி பூஜை விழாவை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். திங்கட்கிழமை காலை பதினோரு மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சபாநாயகர் V P Sivakozhundhu, N R Congress மாநில செயலாளர் ஜெயபால், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வம், முன்னாள் கவுன்சிலர் மாரிமுத்து பூவரசன், என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், மணக்குள விநாயகர் குழுமம் டாக்டர் நாராயணசாமி கேசவன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், கதிர்காமம் சட்டமன்ற தொகுதி மக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த முதல்வர் ரங்கசாமி உட்பட சிறப்பு விருந்தினர்களை சால்வை மற்றும் பூங்கொத்து கொடுத்து என்ஆர் காங்கிரஸ் மாநில செயலாளர் அழகு தலைமையில் மேலதாளத்துடன் சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் அன்னதானம் பணியினை முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அழகு அறக்கட்டளை நிர்வாகிகள், அழகு நண்பர்கள் செய்திருந்தனர்.
வன்னியர் மட அறக்கட்டளை சார்பில் தனி அதிகாரி ராமதாஸ் தலைமையில் ஆறாம் நாள் திருவிழா மண்டப பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் இன்று வன்னியர் மட அறக்கட்டளை சார்பில் தனி அதிகாரி ராமதாஸ் தலைமையில் ஆறாம் நாள் திருவிழா மண்டப பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வன்னியர் மட அறக்கட்டளை நிர்வாகிகள் சத்தியமூர்த்தி, பிரேம்குமார், வன்னியர் சங்க தலைவர் கோ மதியழகன், சரவணன், ரமேஷ், ரவிக்குமார், செந்தாமரை கண்ணன், Muralidharan, Maran, A D S Damodaran, Thangarasu, Perumal, Babu, Nagappan, P P Sami, Kumar, Nandadas, Marudhu, மோகன், ஏழுமலை, கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் இந்த நிகழ்ச்சியில் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
S I R பணியில் தேர்தல் துறையின் பல்வேறு குளறுபடிகள் உள்ளது. அதிமுக குற்றச்சாட்டு. காலக்கெடுவை நீட்டிக்கவும் வலியுறுத்தல். புதுச்சேரி செல்லிப்பட்டு சாலையில் பொதுமக்கள் சாலை மறியல். குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க வலியுறுத்தல். வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை அரசியல் கட்சியினர் ஏமாற்றுகின்றனர். சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் குற்றச்சாட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.